ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ் மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தின் சாரம் அப்படின்னு எடுத்தோமேனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும் மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும் கும்பத்தில் சூரிய பகவான் சனி பகவான் மற்றும் சுக்கர பகவான் மீனத்தில் புத பகவானும் ராகுபகவானும் இருக்கா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போறார் கேட்ட நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் நாலாம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் தேயிரை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சிட்டு அந்த பெரு ஒம்பது தரம் பிரதட்சிணம் பண்ணிவிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வந்த இல்லையானால் ஒம்பது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் அதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் ச இந்த செ செட்பேக்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு ரெண்டு வரும் வளர்பிறையிலும் வரும் தேய்பிறையிலும் வரும் இப்போ வர்றது வந்து தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா வித விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிரை சதுர்த்தி அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது வளர்புறை சதுர்த்தியில் என்னென்னா சதுர்த்தின்னு பேர் அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி அது அமாவாசை கழிந்து நாலாவது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும் அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு பெரிய ப பணத்தை கொடு பெரிய போழை கொடு பெரிய இது அதாவது பெரிய வீடு மனை வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி பௌர்ணமிக்கு அதாவது அமாவாசையிலிருந்து நாலாம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம் இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி பௌர்ணமியிலிருந்து நாலாம் நாள் அதனால் தேய்பிரை சதுர்த்தி இந்த தேய்பிரை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு பாவங்களை நீக்கு பிரச்சனைகளை நீக்கு எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய மின் மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம் சஷ்டி விரதம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது சஷ்டியில் அதுவும் தேய்பிரை ஆறாம் நாள் சஷ்டி வருது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி ஏ தவிர மூணாம் தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி அதாவது சப்தமி அஷ்டமி நாமி இந்த மூன்று நாட்கள் நாலு மூணு பன்னெண்டு நாள் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்தர்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய க கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் சரி இந்த வாரம் பார்த்தாலே இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் கும்ப ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயேனால் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறையிற பொதுவாகவே சந்திராஷ்டிரமம்னால் சந்திரபகவான் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டமற்ற சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் இந்த கும்பம் மீனம் மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய சார்ஜஸ் என்னன்றத சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து பாத சந்தி அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி லக்ன சந்தி பாத சந்தி இதெல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து அதை தவிர வந்து உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் ஆட்சி பெற்ற போய் சு கும்ப ராசியில் மூலத்திரிகோணம் வீட்டில் சனி பகவான் இருக்கார் குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அதை தவிர எட்டாம் அதிபதியான சூரியனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சுக்ர பகவான் அஞ்சு பத்து அஞ்சு ஒம்போது குண்டான சுக்கர பகவானோடு சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ரா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காடுறது பெரிய ஏற்றம் பேச்சினாலே எல்லோரையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழ சனியின் பாதசனி போயின்னு இருக்கு அதன் மூலியமாக பார்த்தேன்னா சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அதாவது பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அதுவும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் மாறுது சுபத்துவ அதை தவிர வந்து எட்டாம் இடமும் சுகத்தவும் வார்த்தை வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கார் இருந்தாலும் ராகுபகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான யோசனைகள் தோன்றி இதன் மூலியமாக வெற்றிகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது எல்லா முயற்சிகளும் புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பினாக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா நாலாம் அதிபதி உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் நண்பர்கள் வட்டாரங்களில் நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் சுக்கரன் ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால அவருடைய நட்பு வீடுன்னு சொல்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி காத்தால் ஒரு ஏழை முக்கால் இருந்து இருபத்தி எட்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஏழே முக்கால் மணி வரலாம் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்க கேத்துவோடு சம்மந்தப்பட்டு போற அதை தவிர புத பகவானாலே இந்த காலகட்டத்தில் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் பாக்யஸ்தானத்தில் போய் சந்திர பகவான் கேத்துவோடு சம்மந்தப்படுறார் அப்படின்ற பொழுது கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து பிறகு அது வெற்றியை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமாக மீன் வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்குன்னு பார்க்கறதுன்னு பார்த்துட்டு இருக்க மாணவங்கள் அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை சிறு தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி ரா ராத்திரி ராத்திரி ஒரு ஏழரிலிருந்து ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு நாலரை மணி வரணும் பத்தாம் இடத்துக்கு சந்திர பகவான் போறார் குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய விசேஷம் பன்னெண்டாம் அதிபதி அஞ்சு நாலாம் இடத்துல உட்காந்து பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஷார்ட் ட்ரிப்பு வெளியூர் வழி மாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக உங்களுக்கு திடீர் பணம் வரும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்படுத்தவே இல்லை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு சந்திர பகவான் வரார் சந்திர பகவான் ரெண்டா ரெண்டாம் தேதி அன்னைக்கு கார்த்தால் நாலரை மணிலேருந்து நாலாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால எல்லா விதமான தோஷங்களும் அகன்று உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியை கிடக்க கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடம் நீச்சப்பட்டு போகிறதுனா பதினொன்றாம் இடத்தில் சப்தமாதிபதி நீச்சப்பட்டு போகிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் நண்பர்கள் மூலியமாக சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து சிறு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தோன்னா அதுவும் வந்து இந்த சார்கோல் வச்சு அதாவது கரி கறி கரிமம் க கனிம பொருட்கள் அதை தவிர மினரல்ஸு அதை தவிர இந்த போர்வெல் போடுறவங்க இந்த செருப்பு தைக்கிறவங்க லெதர் செருப்பு சேர்க்குறவங்க லெதர் இது ஆபரண லெதரில் வந்து இந்த ஜா ஜெர்க்கின் அதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்க அதை தவிர செருப்பு ஷூ இதெல்லாம் விற்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைப்போகிறது இதை தவிர வந்து எண்ணெய் வித்துக்கள் எள் அதை தவிர இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் நீங்கள் வந்து இந்த வாரத்தில் காலபைரவரை போய் சேவிச்சிட்டு வாங்கோ காலபைரவர் சனி பகவானுக்கு குருன்னு சொல்லக்கூடியவர் அதனால் கால பைரவரை போய் சேவிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கொடுக்கும் சுகினோ நோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்